வணக்கம் நண்பர்களே, தமிழ் பேசும் அன்பு உறவுகளே, யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு என்னன்னா,
有人。
ஒரு பெரிய நகரம். இங்க நிறைய விதவிதமான ஏரியாக்கள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான இடம். நிறைய பேர் கே கே நகர்ல வசிக்கிறாங்க. இங்க நிறைய கடைகள், ஹோட்டல்கள் எல்லாம் இருக்கு. பஸ், ரயில்னு போக்குவரத்து வசதியும் நல்லா இருக்கு. Chennai விமான நிலையமும் ரொம்ப தூரத்துல இல்ல. கே கே நகர்னா பூங்காக்களுக்கு பேர் போன இடம். நகரத்துக்குள்ள பூங்கா ரொம்ப முக்கியம். அங்கதான் கொஞ்சம் நேரம் நிம்மதியா இருக்க முடியும். கே கே நகர்ல வசிக்கவும் சுத்திப் பார்க்கவும் நல்ல இடம். வாங்க பூங்கா சுத்திப் பார்க்கலாம். சிவன் பூங்கா கே கே நகர்ல மையமாயிருக்கு. அத கண்டுபிடிக்கிறது ரொம்ப சுலபம். பஸ்ல வந்தா கே கே நகர் பஸ் ஸ்டாப்ல இறங்கிக்கோங்க. அங்க இருந்து கொஞ்ச தூரம் நடந்தா பூங்கா வந்துடும். ரயில்ல வந்தா அசோக் நகர்ல இறங்கணும். அங்கிருந்து ஆட்டோல போனா சீக்கிரமா சிவன் பூங்கா வந்துடும். சிவன் பூங்கா வாரத்துல எல்லா நாளும் திறந்திருக்கும். காலையிலயோ சாயங்காலமோ போகலாம். நிறைய பேர் சிவன் பூங்காவுக்கு போறாங்க. கே கே நகர்ல இது ஒரு பிரபலமான இடம். சிவன் பூங்கா ஒரு பசுஞ்சோல மாதிரி நகரத்திலிருந்து கொஞ்சம் ஓய்வு எடுக்க நல்ல இடம். பூங்கா முழுக்க மரங்கள் நிறைய இருக்கு. வெயில்ல வந்து இந்த மரங்கள் நல்லா நிழல் தரும். காத்தையும் சுத்தமா வைக்கும். இந்த பூங்கா நிறைய வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது. அது சிவபெருமான் பேர்ல தான் வந்து இந்த பூங்காவுக்கு பேர் வச்சாங்க. சிவன் பூங்கா ரொம்ப அமைதியான இடம். மக்கள் இங்க வந்து ஓய்வெடுப்பாங்க. பெஞ்ச்ல உட்காந்து காத்தோட்டமா மாசு இல்லாத காற்ற சுவாசிப்பாங்க. சில பேர் உடற்பயிற்சி செய்ய வருவாங்க. வேற சில பேர் குடும்பத்தோடவும் நீன நண்பர்களோடவும் நேரத்தை செலவு பண்ண வருவாங்க. சிவன் பூங்காவுல எல்லாருக்கும் ஏதாவது ஒண்ணு இருக்கு. குழந்தைகளுக்கு விளையாட ஊஞ்சலு, சறுக்கு மரம் எல்லாம் இருக்கு. நடக்க விரும்புறவங்களுக்கு நல்லா ஒரு நடைபாதை இருக்கு. நிறைய பேர் ஜாக்கிங் பண்ண இங்க வருவாங்க. பூங்காவுக்குள்ள ஒரு சின்ன தோட்டமும் இருக்கு. அதுல நிறைய வந்து வண்ண வண்ண பூக்கள் இருக்கும். பூக்களை பார்த்து ரசிக்கவும் போட்டோ எடுக்கவும் நிறைய பேர் வருவாங்க. சிவன் பூங்கா ஓய்வெடுக்கவும் இயற்கையை ரசிக்கவும் ஒரு சிறந்த இடம். குடும்பத்தோடவும் நண்பர்களோடவும் நேரத்தை செலவு பண்ண ஒரு நல்ல இடம். எல்லாரும் சிவன் பூங்காவுக்கு வாங்க.
சிவன் பூங்கா உங்களுக்காக காத்திருக்கும் ஒரு அமைதியான இடமாகும். நீங்கள் உள்ளே நுழைந்தவுடன் நிறைய பச்சை தாவரங்களையும் அமைதியான காட்சிகளையும் காண்பீர்கள். நகரத்தின் அனைத்து இரைச்சல் மற்றும் சலசலப்புகளிலிருந்தும் விலகிச் செல்ல இது சரியான இடம். பூங்கா மிகவும் நன்கு பராமரிக்கப்படுகிறது. வளைந்து திரும்பும் பாதைகள் உங்களை வெவ்வேறு பகுதிகளுக்கு இட்டுச் செல்கின்றன. ஒவ்வொன்றும் கடைசி இடத்தை விட மாயாஜாலமாக இருக்கும். சிவன் பூங்காவை பற்றிய சிறந்த விஷயங்களில் ஒன்று நடுவில் அதன் அற்புதமான நீரூற்று. இது ஒரு வழக்கமான நீரூற்று மட்டுமல்ல, இது ஒரு கலைப்படைப்பு. அதைச் சுற்றி கலைநயமிக்க யானை சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதை இன்னும் அழகாக ஆக்குகிறது. அங்கு நிதானமாக நடந்து செல்வதை கற்பனை செய்து பாருங்கள். தண்ணீரின் அமைதியான சத்தத்தை கேளுங்கள். நீங்கள் வேடிக்கை பார்க்க விரும்பினால் குழந்தைகள் விளையாட ஒரு சிறப்பு பகுதி மற்றும் விரைவான உடற்பயிற்சி செய்ய விரும்பும் பெரியவர்களுக்கு சில உடற்பயிற்சி உபகரணங்கள் கூட உள்ளன. நீங்கள் யோகா, ஜாகிங் அல்லது ஒரு நல்ல புத்தகத்துடன் ஓய்வெடுக்க விரும்பினாலும் சிவன் பூங்காவில் அனைவருக்கும் ஏதாவது இருக்கிறது. எல்லா தாவரங்களையும் பற்றி மறந்துவிடாதீர்கள். பூங்காவில் பல்வேறு வகையான தாவரங்களும் மரங்களும் உள்ளன. அவை அழகாக மட்டுமல்லாமல் காற்றையும் சுத்தம் செய்ய உதவுகின்றன. தாவரங்களை விரும்புவோருக்கு இது ஒரு சிறந்த இடம். மேலும் நீங்கள் சில அசாதாரண பறவைகளை கூட பார்க்கலாம். சிவன் பூங்கா ஒரு சிறந்த இடம். ஒரு மரத்தின் கீழ் சாப்பிட்டு மகிழுங்கள். பூங்கா மிகவும் அமைதியானது. குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் நேரத்தை செலவிட ஏற்றது. எனவே நீங்கள் Chennai யில் இருந்தால் ஓய்வெடுக்க ஒரு இடத்தை விரும்பினால் சிவன் பூங்காவை பார்வையிட மறக்காதீர்கள். இது அழகு, இயற்கை மற்றும் ஓய்வு நிறைந்த ஒரு ரகசிய இடம்.
சிவன் பூங்காவுக்கு போறாங்க. கே கே நகர்ல வந்து இது ஒரு பிரபலமான இடம். சிவன் பூங்காம ஒரு பசுஞ்சோலை மாதிரி. நகரத்திலிருந்து கொஞ்சம் ஓய்வு எடுக்க நல்ல இடம். பூங்கா முழுக்க மரங்கள் நிறைய இருக்கு. வெயில்ல இந்த மரங்கள் வந்து நல்லா நிழல் தரும். காத்தையும் சுத்தமா வைக்கும். இந்த பூங்கா நிறைய வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது. சிவபெருமான் பேர்ல தான் இந்த பூங்காவுக்கு பெயர் வச்சாங்க. சிவன் பூங்கா வந்து ரொம்ப அமைதியான இடம். மக்கள் இங்க வந்து ஓய்வெடுப்பாங்க. பெஞ்சில சொக்காந்து காத்தோட்ட மாசு இல்லாத காற்றை சுவாசிப்பாங்க. சில பேர் உடற்பயிற்சி செய்ய வருவாங்க. வேற சில பேர் குடும்பத்தோடவும் நண்பர்களோடவும் நேரத்தை செலவு பண்ண வருவாங்க. சிவன் பூங்காவுல எல்லாருக்கும் ஏதாவது ஒண்ணு இருக்கு. குழந்தைகளுக்கு விளையாட ஊஞ்சல், சறுக்கு மரம் எல்லாம் இருக்கு. நடக்க விரும்புறவங்களுக்கு நல்லா ஒரு நடைபாதை இருக்கு. நிறைய பேர் ஜாக்கிங் பண்ண இங்க வருவாங்க. பூங்காவுக்குள்ள ஒரு சின்ன தோட்டமும் இருக்கு. அதுல நிறைய வண்ண வண்ண பூக்கள் இருக்கும். பூக்களை பார்த்து ரசிக்கவும் போட்டோ எடுக்கவும் நிறைய பேர் வருவாங்க. சிவன் பூங்கா ஓய்வெடுக்கவும் இயற்கையை ரசிக்கவும் ஒரு சிறந்த இடம். குடும்பத்தோடவும் நண்பர்களோடவும் நேரத்தை செலவு பண்ண ஒரு நல்ல இடம். எல்லாரும் சிவன் பூங்காவுக்கு வாங்க.
ஓகே, அவ்வளவுதாங்க. நான் இப்ப கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீங்க தமிழ்நாட்டுல இருந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாம பாருங்க.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோவை நீங்கள் ரசித்திருந்தால் லைக் செய்து மேலும் எனது வீடியோவை பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த முறை வரை இனிய பயணங்கள் தொடரும்.